அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சொர்க்கம் நரகம். சொர்க்க சொர்க்கத்தில் ஆறுகள் ஓடும், தோட்டங்கள் இருக்கும். அதில் தண்ணீர், பால், தேன், மது போன்ற அருமையான குடிப்பானங்கள் வழங்கப்படும். நறுமணம். சொர்க்கத்தின் மண் வெண்மையானது, மாவு மற்றும் கஸ்தூரி போன்ற வாசனை மிக மிகுந்ததாகவும் இருக்கும். எவர் சிரமங்களை பொறுமையுடன் சகித்து கொண்டு இன்னும் தொழுகைகளை நிலைநாட்டி அல்லாஹ் தனக்கு வழி அல்லாஹ் தனக்கு வழங்கியவற்றை ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் நல்வழியில் செலவு செய்கிறாரோ செய்து செலவு செய்கிறாரோ அவருக்கு நிலையான சொர்க்கம் உண்டு. எனவே நற்காரியங்களை செய்து சொர்க்கம் செல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. நரகம். நரகம் என்பது இருள் நிறைந்த பயங்கரமான பல்வேறு தண்டனைகளையும் வேதனைகளையும் தண்டனைகளையும் வேதனைகளையும் நிறைந்த இடம். நரகம் என்பது ஆறா பக்கமும் நெருப்பால் சூழ்ந்திருக்கும். அங்கு வீசும் காற்றும் நெருப்புதான். நரகத்தில் ஏழு வாசல்கள் இருக்கும். நரகத்தில் முதல் காஃபிர்கள் நுழைவார்கள், இரண்டாவது முஹ்மின்களின் பாவிகள் நுழைவார்கள், அடுத்த நயவஞ்சகர்கள் நுழைவார்கள். நரகத்தில் நரகம் ஆழமானது. அதில் ஒரு கல்லை தூக்கி போட்டால் அடிமட்டம் சென்றடைய எழுபது ஆண்டுகள் ஆகும். நரகவாசிகளை வானவர்கள் நரகவாசிகளை வானவர்கள் நரகவாசிகளை வானவர்கள் அவர்கள் வே இது நரகவாசிகளை வானவர்கள் செம்பட்டையால் அடிப்பார்கள். நரகத்தில் நரகவாசிகளை அவர்களின் வேதனையை தாங்க முடியாமல் கூச்சிலும் அலறிக்கொண்டு இருப்பார்கள். எனவே அல்லாஹ் பக்கம் திரும்புங்கள், நரக நெருப்பிலிருந்து அஞ்சுங்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பானாக.